வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து கடைசியாக இந்த சீரீஸை முடிச்சுப்போம். இந்த சீரீஸை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு திரும்பி சொல்லியிருக்கிறேன். பட் இதில் நான் சொன்னதெல்லாமே பேசிக்ஸ் தான், எல்லாமே சிம்பிள். வாழ்க்கையில் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. Your income does not mean determine your wealth. நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறீங்கிறது உங்கள் வெல்த்தை டிட்டர்மின் பண்ண பண்ண முடியாது. ரொனால்ட் ரீட் அப்படிங்கிறவரோட கதையை இதே சேனலில் பல தடவை நான் ரெஃபர் பண்ணியிருக்கிறேன். அவன் வெறும் ஒரு கேஸ் ஸ்டேஷனில் ஜெனிட்டராக இருந்தான். ரொம்ப நாளைக்கு கேஸ் ஸ்டேஷன் அவங்க அண்ணா வச்சுருந்தான். அதுக்கப்புறம் வித்தப்புறம் கூட ஜெனிட்டர் அண்ட் ஹேண்டிமேனாக இருந்தான். பேசிக்லி அந்த ஸ்டேஷனை ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தான். அவன் வந்து அவன் ஒய்ஃப் முன்னாடியே இறந்துட்டாங்க. அவனுக்கு பசங்க கிடையாது. அவங்க ஒய்ஃபுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. எவ்ரிடே கார்த்தால போய் ஏத்தாப்பில் இருக்கிற யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் கேஃபிட்டீரியாவில் சாப்பிடுவான். ஒரு சாதாரண மனுஷன் ஏதோ வந்து சாப்பிட்டு போகிறான்னு எல்லாரும் பார்த்துன்னு இருந்தாங்க. எண்பது வயசுக்கு வரைக்கும் கடைசி வரைக்கும் சும்மா முடிஞ்சதை பாட்டர் ரவுண்ட் பண்ணிவிட்டு கடைசியில் இறந்துட்டார். இறந்தப்புறம் அவரோட உயில் எடுத்து படித்தாங்க. அதில் அவரோட சேஃப்டி லாக்கரில் ஷேர்ஸ் வச்சுருந்தார், பல மில்லியன் டாலர்ஸ். அவர் இறந்து இப்போ முப்பது வருஷம் ஏதோ ஆகுது. பட் அவர் வச்சுட்டு போனது பல மில்லியன் டாலர்ஸ். அவரோட ரெண்டு ஸ்டெப் சில்ட்ரனுக்கு கொஞ்சம் பணமும் மீதி எல்லாம் அவர் எந்த யூனிவர்சிட்டியில் சாப்பிட்டுட்டு இருந்தாரோ அந்த யூனிவர்சிட்டிக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டார். இது நம்மளுக்கு வாரன் பஃபெட், ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா இது மாதிரி ஆட்களை தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். பட் ரொனால்ட் ரீடோட கதை என்ன சொல்லுது அப்படின்னா, யார் வேணால் எப்படி வேணால் எங்கே வேணால் பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு சாதாரண பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் ஊற்றிக்கிட்டு அதை க்ளீன் பண்ணி சாமான் எடுத்து கொடுக்குறவனால பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியுங்கிறது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதனால் நீங்கள் நான் ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறேன், அதனால் என்னால் கோடீஸ்வரன் ஆக முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தவறு. Because ஏன் பெரிய பணக்காரர்கள் லட்சத்தில் சம்பளம் வாங்குறவங்களும் ஹேண்ட் டு மவுத் இருந்து பார்த்துருக்கேன். இதெல்லாம் ப்ராப்ளம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, you should remain, because high income ஏர்னர்ஸும் கடைசியில் பணம் இல்லாமல் ரிட்டையர் ஆவாங்க. ஏன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் கீ. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய பணக்காரன் ஆகிடுவீங்க. Even a moderate earner who can invest wisely can become wealthy. அதாவது ரொம்ப மாட்ரேட்டாக சம்பளம் வாங்குறவன் கூட பணத்தை கரெக்டாக சேர்த்து வச்சுருந்தான்னா அவன் பெரிய பணக்காரனாக இருப்பான். ஒரு கிராமு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபா இருந்தது.
நீங்கள் வெறும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு கிராமோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு கிராமோ ஆவரேஜாக வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் இப்போ ஏழு நூறு கிராம் இருந்திருக்கும். நூறு கிராம்ங்கிறது ஒம்பது லட்ச ரூபா. பெரிய பணம் இல்லாட்டாலும் ஒரு கிராம் கோல்டு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு கிராம் கோல்டு இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க கூட அந்த சமயத்தில் வாங்கியிருக்க முடியும். இன்றைக்கி வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியாது, பட் அன்றைக்கி முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி அவன் பெரிய பணக்காரனாக இருந்திருப்பான். அதனால் ஊரு தெரியாத ஸ்டாக்கை வாங்கி தான் நீங்கள் பணக்காரனாகணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக டிசிப்ளின்டாக ஃப சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா பெரிய பணக்காரர் ஆகிடுவீங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் பண்ணுற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் தப்பு. பத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா அதில் நாலு ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதனால இந்த மீதி இருக்கிற ஆறில் தான் நீங்கள் பெருசாக பணம் சம்பாதிப்பீங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு எக்கனாமிக் டவுன் டர்ன் வந்தால் எல்லா அசெட் கிளாஸும் கீழே விழும், தங்கத்தை தவிர. தங்கம் உங்கள் எக்கானமி ரொம்ப சூப்பராக இருக்கிறச்ச தான் கீழே விழும். அதனால தான் அது பர்ஃபெக்ட் ஹெட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தங்கத்தை தவிர மற்றது எல்லாமே இந்த காலத்தில் ஸ்டாக்கில் ஸ்டாக்கு, ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாமே விழும். ஃபிக்ஸட் டெபாசிட் கேஸில் பணம் கரையிறதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் விலைவாசி எடுத்து பார்த்தீங்கன்னா வலிக்கும், ஸ்டாக்கோட ஃபாஸ்ட்டாக விழும். இதை பேசிக் லெசன். இந்த லெசனை நீங்கள் கற்றுக்கலைன்னா இவ்வளோ தூரம் படித்து இல்லை நான் சொன்னதை கேட்டு நீங்கள் பண்ணுறது வேஸ்ட் ஆஃப் டைம். வாழ்க்கையில் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிய எக்ஸசைஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணுன்னாலும் சரி, டென்னிஸ் பிளேயர் ஆகணுன்னாலும் சரி, பணக்காரன் ஆகணுன்னாலும் சரி, இல்லை பெரிய சாஃப்ட்வேர் மொகல் ஆகணும்னு நினச்சாலும் சரி, one step at a time தான் இம்பார்ட்டண்ட். இதில் மட்டும் நான் மாவை ஒத்துக்கிறேன், ஒரு ஒரு ஸ்டெப்பும் இம்பார்ட்டண்ட். இன்ஃபேக்ட் நான் காது பிடிக்கிற அளவு சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட திரும்பி சொல்கிறேன். ஒரு ஆயிரம் மைல் ஜேர்னிக்கு முதல் ஸ்டெப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது மாதிரி one step at a time is very important. இந்த முயலும் ஆமையும் கதை மாதிரி தான். ஆமை ரெஸ்ட் எடுக்காமல் போயிட்டே இருந்தது, முயல் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகலான்னு நினச்சிது, ஆமை ஜெயிச்சிடுச்சு, முயல் தோத்துடுச்சு. வாழ்க்கையும் அதே தான். நடுவில் நான் பிரேக் எடுக்கிறேன்னு பிரேக் எடுத்தீங்கன்னா நீங்கள் பிரேக்கு பர்மனெண்ட்டாக போயிடும். அதனால first and foremost consistency and small steps at every day, every time you should be moving. அந்த மூவிங் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை எங்கேயுமே போகாது. Every small progress adds up. Sometimes வாழ்க்கையில் உங்கள் இன்கமில் ஒரு போர்ஷனை தான், கம்மியான போர்ஷன் தான் சேவ் பண்ண முடியும். அரை கிராம் கோல்டு வாங்க முடிஞ்சால் கூட அந்த மாதம் வாங்கிடுங்க. இல்லை ஒரு ஐநூறுரூவாய்க்கு கோல்டு பீஸ் வாங்க கூட முடியாமல் இருக்காது. அதனால் ஏதாவது ஒரு ஸ்டெப்பை எடுங்க. பர்ஃபெக்ட் மூமெண்ட் வரும்னு வெயிட் பண்ணாதீங்க. இந்த பர்ஃபெக்ஷனுக்காக வெயிட் பண்ணி பல பேர் அழிஞ்சது எனக்கு தெரியும். அதனால் ஸ்டார்ட் ஸ்மால். இந்த பர்ஃபெக்ஷனிசம்ங்கிறதுலாம் ஏமாத்து வேலை. ஸோ பர்ஃபெக்ட் டைம் பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு பதிலாக நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதே ரொம்ப இம்பார்ட்டண்ட். முதல்ல ஒரு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் போக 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 நம்ம இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகலாம். ஸ்டார்டிங் ட்ரபுள்லேயே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. வாழ்க்கையில் நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, கட்டம் இம்பார்ட்டண்ட்டு, லக்கு இம்பார்ட்டண்ட்டுன்னு. எஸ், லைஃப்பில் luck important, but you have to improve your surface area, increase your surface area so that you can attract luck. நீங்கள் சர்ஃபேஸ் ஏரியாவை நேரோவாக வச்சிட்டிங்கன்னா லக்கை அட்ராக்ட் பண்ண முடியாது. அதனால் லக் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பல வழிகள் செய்யுங்க. அதோட லக்கோட more important is ruthless consistency. அந்த ரூத்லெஸ் கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா success is guaranteed. The more regularly நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, more regularly you do things, you will get better results. வெறும் பிளானிங் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எங்கேயும் போக மாட்டீங்க. பிளான் பிளானாகவே தான் இருக்கும், பேப்பர்லேயே இருக்கும். அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். வெறும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி எக்ஸிக்யூட் பண்ணால் போதாது, கன்சிஸ்டண்ட்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். பெரிய ட்ராஃபிங்கிறது வின் பண்ணுறதுங்கிறது அல்டிமேட் அச்சீவ்மெண்ட். ஆனால் அன்றைக்கி தான் நான் செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. ஒரு ஒரு சின்ன சின்ன வெற்றியும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும். கரெக்டாக ஒரு பெரிய டியூ வச்சிட்டிங்க, ஒரு ஐம்பதாயிரரூபா கடன் வச்சிட்டிங்கன்னா மாதம் ஐயாயிரரூபா ஐயாயிரரூவான்னு பத்து மாதத்தில் முடித்தாலும் அதை செலிப்ரேட் பண்ணணும். இல்லை முதல் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு இவன் இந்த ஆளை கேட்டு பண்ணிட்டீங்கன்னா அதை செலிப்ரேட் பண்ணுங்கள். Every step you take matters as long as அது முன்னாடி போகுது. சம்டைம்ஸ் வாழ்க்கையில் கீழே விழுந்துருவோம். பரம்பு பதம் ஆட்டம் மாதிரி பாம்பு மேலே கால் வச்சு கீழே இறங்கிடுவோம். அப்போ கூட கவலைப்படாமல் அடுத்த ஏணியை தேடி போயிட்டே இருங்க. ஏணி தான் முக்கியம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.